அண்மை செய்தி, வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தற்போது வலுப்பெற்றிருக்கிறது. இதன் காரணமாக எந்தெந்த பகுதிகளுக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது?
மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேச கடற்கரை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஏற்பட்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியிருக்கிறது. மேலும் இது கடந்த 3 மணி நேரத்தில் மணிக்கு 20 கிலோமீட்டர் வேகத்தில் கிட்டத்தட்ட வடக்கை நோக்கி நகர்ந்து வருவதாகவும், இன்று காலை 8:30 மணி அளவில் இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருப்பதையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இது சாகர் தீவிற்கு தென்கிழக்கே சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவிலும், கிழக்கு தென்கிழக்கு 110 கிலோமீட்டர் தொலைவிலும் இது மையம் கொண்டிருக்கிறது. இன்று பிற்பகலில் இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கரையை கடக்கும் பொழுது மேற்கு வங்கம் மற்றும் சாகர் தீவுக்கு இடையே வங்கதேசம் கடற்கரையை ஒட்டி கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது ஏற்கனவே தமிழகத்தை பொறுத்தவரையிலும் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகிலிருந்து கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இன்று இரண்டு மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் அதிக மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கு வங்கதேச பகுதிகளை பொறுத்தவரையிலும் வடமேற்கு வங்க கடலோர பகுதிகளிலும் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செலினா.